உறவு 62. கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரின் மனநிலையும் வெவ்வேறாகத்தான் இருந்தது. காதல் வருவதற்கு பல காரணங்கள் கேள்விப்பட்டிருந்த அபிஷேக்கிற்கு அபையின் காதல் வருவதற்கான காரணம் புதிதாக இருந்தது. தாய்மை உணர்வை பார்த்து ஒருவருக்கு ஒரு பெண்ணின் மீது காதல் வருமா என்று சந்தேகத்துடன் தன் தம்பியை நம்பாமல் பார்த்து கொண்டிருந்தான் அபிஷேக். என்ன அபி, நம்ப முடியலையா? உண்மையாதான் சொல்றேன். ஆருஷ் மீராவுடைய பிணைப்பை பார்த்து தான் எனக்கு முதல் முதல்ல அவ மேல காதல் வந்துச்சு. அதை நான் அப்ப உணரல, அப்புறமா தான் உணர்ந்தேன். ஆருஷுக்காக அவள் பட்ட தவிப்பு, அவ மேல அவ வச்சிருக்க அன்பு, அந்த பரிதவிப்பு, துடிதுடிப்பு எல்லாத்தையும் அவ பக்கத்துல இருந்தே பார்த்துட்டு இருந்த எனக்கு உணர்வு பூர்வமா அவளோட அன்பு புலப்பட்டுச்சு. இவ என்னுடைய மகனுக்கு தாயா இருக்க வரம் பெற்று இருக்கணும்னு அப்படித்தான் எனக்கு முதல்ல தோணுச்சு. அதை நான் முதல்லயே சொன்னா தப்பாயிடும். அது என்னையும் அறியாம நான் யோசிச்சது. அப்படி யோசிச்ச பிறகுதான் அது தப்புன்னு நான் என்னையே உணர்ந்துக்கிட்டேன். என்னை நான் கட்டுப்படுத்திக்கிட்டேன். எந்த பொண்ணுக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு இதுவரைக்கும் வந்ததில்லை. ஆனா அந்த உணர்வை நான் மீரா கிட்ட அனுபவிச்சேன். முதல் முறை ஒரு பொண்ணை, அதுவும் தன் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு தாய் வேணும்னு யோசிச்ச அந்த நினைப்பை என்னன்னு சொல்றதுன்னு எனக்கே தெரியல. அப்பையும் ஆருஷ நான் உன் மகனா பார்க்கல, என் மகனா மட்டும்தான் பார்த்தேன். இதையெல்லாம் நான் மீரா கிட்ட சொல்லணும்னு சொல்லி இருக்கணும். என் காதல் அவளுக்கு புரிய வச்சிருக்கணும். ஆனா எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை அவள் கொடுக்கவே இல்லை. ரொம்ப நாட்களாவே மனசுல அழுத்திட்டு இருந்த பதிவுகள் இப்போ உன்கிட்ட வெளிப்பட்டுடுச்சு. ஆருஷ அவளுடைய குழந்தையா தான் பார்த்தா. நானும் அவங்க ரெண்டு பேரையும் அம்மாவும் பிள்ளையுமா தான் பார்த்தேன். உன் குழந்தை வேற, என் குழந்தை வேற இல்லை. இது மாதிரி தான் அவளுக்கும் அவளுடைய அக்கா குழந்தை அவளுடைய குழந்தை தான். எங்க குழந்தைய நாங்க எங்க ரூம்ல இருந்து அனுப்பி வைப்போம்னு நினைக்கிறியா? இப்ப மீரா இருக்கிற மனநிலைக்கு ஆருஷ் அவ கூட இருக்கிறது அவளுக்கு ஆறுதலா இருக்கும். அதனால இன்னைக்கு அவன் அங்கேயே படுக்கட்டும் என்று திடமாக கூறிவிட இப்பொழுது தவிப்பது அபிஷேக்கின் நிலையானது. இவன் என்ன கூறுகிறான்? இப்படி சொன்னால் என்ன செய்வது? அபை, ஆனா சடங்கு சம்பிரதாயங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? காலையில இருந்து எல்லா சம்பிரதாயங்களையும் தட்டாம ஒவ்வொன்னா அழகா செஞ்சு முடிச்ச. இப்பவும் இந்த சம்பிரதாயத்துக்கு ஏன் ஒரு தடையா நிக்கிற?
என்று அபிஷேக் கேட்க, என்ன அபி குழந்தை மாதிரி பேசுற? இந்த சடங்கு எங்களுக்கான தனிமை, அவ்வளவுதானே. அவன் எங்களோட குழந்தை, அங்க இருக்கட்டும். அது மீராவுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும், அவ்வளவுதான். இதுல நீ இவ்ளோ பெருசா பேசுற அளவுக்கு என்ன இருக்கு? உங்க எல்லாருக்குமே தெரியும், எனக்கு மட்டும் இல்ல அவளுக்கும் உடம்பு சரியில்லைன்னு. அப்புறம் எந்த சம்பிரதாயத்தை பத்தி நீ பேசிட்டு இருக்க? இருவருக்குமே அதை பற்றி பேச சங்கடமாக இருந்த போதிலும் வேறு வழி இல்லாமல் பட்டும் படாமல் பேசிக் கொண்டிருந்தனர். இதற்கு மேல் அவரிடம் எப்படி வெளிப்படையாக பேச முடியும் என்று அபிஷேக் தயங்கி நிற்க, அபி இங்க பாரு, நான் மட்டும்தான் மீராவை காதலிக்கிறேன். அவ இன்னும் காதலிக்கல. திருமணம் நிச்சயமான பிறகு கூட அவ என்கிட்ட பேசாம பார்க்காம இருக்கும்போது நான் ரொம்ப மனசு வருத்தப்படும் போது நீதானே மீராவோட என்ன ஓட்டங்கள்னு எனக்கு புரிய வச்ச. இப்ப நீயே இப்படி பேசுறியே. திருமணம் தான் எந்த தடங்களும் இல்லாம சீக்கிரமா முடிக்கணும்னு முடிச்சிட்டோம். அதுக்காக காதல் உடனே வரணும்னு எதிர்பார்க்க முடியுமா? காதல் இல்லாம மற்ற விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்படாத அபி. நீ எதை பத்தியும் யோசிக்காத. ஆருஷ் இங்கேயே தூங்கட்டும் என்று முடித்துக்கொண்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று விட்டான் அபை. அங்கேயே நின்று இருந்தால் இன்னும் அபிஷேக் எதையாவது கேட்டு கொண்டிருப்பான். அது இருவருக்கும் சங்கடத்தை தான் கொடுக்கும் என்று எண்ணியே அவன் பேச்சு முடிந்தது என்பது போல தன் அறைக்குள் சென்று விட்டான். அவன் பேசிய விதத்தில் இருந்து அதை உள்வாங்கி செயல்படுவதற்கு முன்பாகவே அவ்வளவுதான் என்பது போல அவன் கதவை திறந்து கொண்டு சென்றுவிட செய்வதறியாது திகைத்து நின்ற அபிஷேக்கின் அருகில் வந்த ஆராதனா, இப்ப விட்டுடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம் என்றாள். அதற்கு மேல் என்ன செய்வதென்று அவர்கள் இருவருக்குமே தெரியவில்லை. நீ முதல்லயே ஆருஷ நம்ம அறையில தூங்க வச்சிருக்கணும் இல்லையா? எப்படி ஆரு இப்படி கேர்லெஸ்ஸா இருந்துட்ட? மீராவும் அபையும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா அத்தை மாமா என்ன நினைப்பாங்க? எனக்கு என்னவோ ரொம்ப குற்ற உணர்வா இருக்கு என்று அபிஷேக் புலம்ப ஆரம்பிக்க, என்ன அபி, கல்யாணம் வீடுன்னா எவ்வளவு வேலைகள் இருக்கும்னு உனக்கு தெரியாதா? நீங்க அப்பாவுக்கு துணையா எல்லா வெளி வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நான் அம்மாவுக்கு துணையா வீட்டு வேலைகளை பார்க்க வேண்டி இருந்தது. காலையிலிருந்து ஆருஷ் என் கூட இல்லை. அவை இல்லைன்னா மீரா கூட தான் இருந்தா. எல்லோருமே போயிட்ட பிறகும் பாத்திரங்களை ஈர கட்டுறது, ரூம் சரி பண்றது, வீட்டை கிளீன் பண்றதுன்னு நிறைய வேலை இருந்தது அபி. இது உங்க வீடு மாதிரி எல்லாத்துக்கும் வேலை ஆள் வச்சிருக்க முடியாது அபி. இங்க எல்லா வேலையும் நாம தான் செஞ்சாகணும். நீ அபைய மேல கூட்டிட்டு போன பிறகுதான் நான் மீராவை என் ரூம்ல உட்கார வச்சுட்டு அவள் ரூம்ல டெக்கரேட் பண்ணேன். நான் மீரா ரூமை டெக்கரேட் பண்ணும்போது அவனை மீரா தூங்க வச்சுட்டு இருந்தா. அம்மா மீராவையும் அபையையும் அவங்க ரூம்ல விட சொல்லி நம்ம ரெண்டு பேரை தான் சொன்னாங்க. அவளை ரூம்ல விட்டுட்டு உங்களை கூட்டிட்டு மேல வந்துட்டேன். அப்ப எல்லாம் ஆருஷ் நம்ம ரூம்ல தான் தூங்கிட்டு இருந்தான். தூங்கிட்டு இருந்தவன் எப்படி எழுந்து அவ ரூமுக்கு போனான்னு எனக்கு தெரியல அபி.
என்று கூறி முடித்தவளை என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தான் அபிஷேக். இது யாரும் எதிர்பாராமல் நிகழ்ந்த ஒன்றுதான். அது இருவருக்குமே நன்றாக புரிந்தது. குழந்தை அறையில் யாரும் இல்லாததை பார்த்து பயந்து ஆள் இருக்கும் இடத்திற்கு தேடி சென்று உள்ளது. அதை எப்படி குறை சொல்ல முடியும்? அவனும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். நேற்றிலிருந்து நிறைய வேலைகள். ஆராதனா இல்லை என்றால் அத்தை மட்டும் தனியாக இவ்வளவு வேலைகளையும் செய்திருப்பார்களே என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றாமல் இல்லை. இவ்வளவு வேலைகளுக்கு நடுவில் பிள்ளையை எங்கே பார்த்து கொள்வது? நீண்ட நெடிய பெருமூச்சை இழுத்து விட்டவன் இப்ப என்ன பண்றது என்று கேட்டான். இவை அனைத்தையும் சமையலறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த நர்மதாவிற்கு மனதிற்குள் அவ்வளவு திருப்திகரமாக இருந்தது. தான் தன் மகளுக்காக தேர்ந்தெடுத்த இந்த வாழ்வு சிறக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தாய் தகப்பனும் விரும்புவார்கள். அபையின் காதலை மட்டும் மையக்கோடாக வைத்து ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம் என்றாலும் இப்பொழுது அபையின் பேச்சை கேட்டபோது மனதிற்கு அவ்வளவு நிம்மதியாக இருந்தது. தன் மகளை இவன் நன்றாக பார்த்து கொள்வான் என்ற எண்ணம் தோன்றியது. அபிஷேக்கின் மரப்போராட்டத்தை புரிந்து கொண்டு சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தவர் தன் மருமகனிடம், ஏன் மாப்பிள்ள இவ்வளவு யோசிக்கிறீங்க? அதுதான் அபய் மாப்பிள்ள கரெக்டா சொல்லிட்டாரு. அவர் சொல்றது எல்லாமே 100க்கு 100 நிதர்சனமான உண்மை. அவன் நம்ம வீட்டு குழந்தை, அவனை தடையா யாரும் நினைக்க மாட்டாங்க. நீங்களும் சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் முதல்ல உடம்ப தேத்திக்கணும் இல்லையா? கவலைப்படாம உங்க ரூம்ல போய் படுங்க, மத்தத நாளைக்கு பாத்துக்கலாம்
என்று அவர் கூறி முடித்தார். தன் சகோதரனிடம் பேசியவன் அவன் சுதாரிப்பதற்கு முன்பாகவே அறையினுள் நுழைந்து கதவை சாற்றிவிட்டு திரும்ப கதவின் அருகிலேயே நின்று கொண்டிருந்த மீராவை பார்த்தான் அபய். அவன் புருவம் இடுங்கியது. இவள் அனைத்தையும் கேட்டு விட்டாளா அல்லது இப்பொழுதுதான் இங்கே வந்து நிற்கிறாளா என்ற யோசனையுடன் அவளை பார்த்து இருந்தவன், என்ன மீரா தூங்கலையா என்று சாதாரணமாக கேட்டான். நீண்ட நெடிய மாதங்களுக்கு பிறகு அவளிடம் பேச கிடைக்கும் சந்தர்ப்பம். மன்னிப்பு கேட்கும் போதும் அவன் பேசியிருந்தான் தான். ஆனால் எல்லோர் முன்பும் பொதுப்படையாக மன்னிப்பு யாசித்து நின்றான். அவளோ தன் தாய்க்கு பின்னால் தலை குனிந்து நின்றிருந்தாள். அன்று அவளிடம் இருந்தும் எந்த பதிலையும் அவன் பெற்றிருக்கவில்லை. இன்றும் அவள் பதில் சொல்வாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் அவளிடம் அந்த கேள்வியை கேட்டிருந்தான். அவள் வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள். அவளது தடுமாற்றத்தை உணர்ந்து கொண்டவன், போய் படுத்து தூங்கு மீரா என்று கூறிவிட்டு அவளிடம் இருந்து எந்த பதிலையும் எதிர்பார்க்காமல் கட்டிலை நோக்கி சென்றவன் கட்டிலின் மீது இருந்த போர்வையையும் தலகாணியையும் எடுக்க அதற்குள் தன்னை சுதாரித்து கொண்டவள் அவன் அருகில் வந்து நின்று அவன் பிடித்திருந்த தலகாணியின் மறுபுறத்தை பிடித்தாள்.
என்ன என்பது போல அவளை ஏறிட்டவன் சற்று நேர அமைதிக்கு பின், கையை எடு மீரா என்று கூற அவன் தடுமாறியபடியே,
ஏங்க நீங்க மேல படுங்க
என்றாள். இந்த வார்த்தைக்கு முன்பு அவள் கடைசியாக பேசியது கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு முன்பு ஆருஷ் வீடியோ காலில் மீராவுடன் பேசிக்கொண்டு இருப்பதை மறைமுகமாக பார்த்து கொண்டு இருந்தவனிடம் அபை இனிமேல் இதை செய்ய வேண்டாம் என்று கோபமாக கூறிய வார்த்தைகள்தான் அவள் கடைசியாக பேசியது. அதற்கு கட்டுப்பட்டு அவனும் அவளிடம் இருந்து ஒதுங்கி பேசாமல் இருக்கிறான். ஒரு வாரம் முன்பு பார்த்து மன்னிப்பு கேட்டு சென்றிருந்த போதிலும், திருமணமே நிச்சயமாகி இருந்த போதிலும் தன்னிடம் பேசாமல் இருந்தவள் இப்பொழுதுதான் முதல் முறையாக பேசுகிறாள். அவளுக்கு நன்றாக பேச்சு வரவில்லை, மிகுந்த தடுமாற்றத்துடன் பேசுகிறாள் என்றெல்லாம் அவன் கேள்விப்பட்டிருந்தான். இப்பொழுது அவள் வார்த்தைகளில் உள்ள தடுமாற்றம் அவனுக்கு புரியத்தான் செய்தது. ஆனால் புரிந்து கொள்ளும்படியாக இருந்தது அவளுடைய வார்த்தைகள். அவளின் பேச்சு அவனுக்கு சற்று நிம்மதியை கொடுத்தது. அது அவனுடைய குற்ற உணர்விலிருந்து வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தது. அவளுக்கு பேச்சு வரவில்லை என்று தெரிந்தபோது அவன் சுக்கு நூறாக உடைந்து விட்டான். தன்னால் தான் எல்லாம். அழகாக பட்டாம்பூச்சியாய் சுத்தித் திரிந்து படபடத்து கொண்டு இருந்தவளின் சிறகை வெட்டி முறித்தது தான் தான் என்ற குற்ற உணர்வில் இருந்தவனுக்கு இப்பொழுது தான் அது சற்று நிம்மதியை கொடுத்திருந்தது. ஒருவேளை அவள் ஒரு வாரம் முன்பு தடுமாறியபடி பேசியிருந்தால் கூட அந்த பேச்சில் அவன் மேலும் உடைந்துதான் இருப்பான். இப்பொழுது ஏதோ பரவாயில்லை என்ற போதிலும் அது அவனுக்கு சிறு ஆறுதலை கொடுத்தது என்றுதான் கூற வேண்டும். இதற்கு முன்பும் அவள் அவனை பெயரை சொல்லி அழைத்து பெரும்பாடுபட்டு இருக்கிறாள்தான். ஆனால் தோழமையாக பழகிய பிறகு அபை என்று சரளமாகவே அழைத்திருக்கிறாள். ஆனால் இன்று இப்பொழுது ஏங்க என்ற அந்த வார்த்தை அவனுக்கு சற்று சிரிப்பை ஏற்படுத்தினாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, இல்ல மீரா, நீ மேல படு, நான் கீழே படுத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கூறினான்.
உங்க உங்க கை
என்று இழுத்தவள் பின்பு,
இல்ல நீங்க மேல படுத்துக்கோங்க, உங்க கைக்கு வலிக்கும், நீங்க மேல படுத்துக்கோங்களேன் ப்ளீஸ்
என்று நிறுத்தி நிதானமாக கூறினாள். கீழே படுத்துக்கிறதுனால என் கை வலிக்காது மீரா என்று கூறியவன் கட்டிலின் புறம் திரும்பி,
இந்த கட்டில்ல 3 பேர் படுக்க முடியாது மீரா. அப்படியே படுத்தாலும் தூக்க கலகத்துல ஆருஷ் காலை கையை மேலே போட்டுருவான். அது ஒருவேளை என் கையில பட்டா அப்ப வலிக்க சான்ஸ் இருக்கு. அதனால தான் கீழே படுக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை
என்றவன் கூறி முடித்துவிட்டு நடக்க இன்னுமே தலகாணியில் மறுமுனை அவள் கையில் தான் இருந்தது. அவன் பின்னோடு அந்த தலகாணியை பற்றியபடியே வந்தவள், நான் கீழே படுத்துக்கிறேன் என்றாள். மென்மையாகவே உதிர்த்தவள், இப்பயும் எதுவும் மாற போறதில்ல. நீ கீழே படுத்தாலும் சரி, நான் மேலே படுத்தா ஆருஷ் புரண்டு கைய என் மேலே போடுவான். காலை போடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கு. நீ ஆருஷ் கூட மேலே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன். அப்பதான் எனக்கும் என் கைக்கும் சேஃப்டி
என்று அவன் சிரித்து கொண்டே கூற, அதற்கு மேல் என்ன பேசுவது என்று தெரியவில்லை அவளுக்கு. அவள் தலகாணியில் இருந்து கையை எடுத்து விட்டாள். ஆனால் இருந்த இடத்தை விட்டு ஆடாமல் அசையாமல் தன் கணவனையே பார்த்து கொண்டு நின்றிருக்க, அவன் போர்வையை விரித்து அதில் தலையணையை போட்டு கீழே படுக்க எத்தனிக்கும் போதுதான் தன் மனையாளை கவனித்தவன் புருவங்களை ஏற்றி இறக்கி என்ன என்பது போல கேட்க, அந்தோ அவள் நிஜ உலகில் இல்லை, நிழல் உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்டவன் மீண்டும் அவள் அருகில் வந்து அவள் முகத்திற்கு நேராக தன் கைவிரல்களை வைத்து சொடக்கிட்டு அந்த பெரிய பொற்சிலைக்கு உயிர் கொண்டு வந்தான். அவள் செயலில் திடுக்கிட்டவள் தன் முன்பு நின்றிருந்தவனை ஏறெடுத்து பார்க்க, அவனோ மீண்டும் புருவங்களை ஏற்றி இறக்கி என்ன என்பது போல சமிஞ்சை செய்ய, சுய உணர்வு பெற்றவள் ஒன்றுமில்லை என்று கூறிக்கொண்டே கட்டிலின் அருகில் சென்றவள் அவனை பார்த்தபடியே கட்டிலில் அமர்ந்தாள். அவளை பார்த்து சிரித்தவன் மீண்டும் போர்வை அருகில் சென்று படுத்துக்கொள்ள, அவளோ அமர்ந்த வாக்கில் தன் கணவனையே பார்த்திருந்தாள். மீண்டும் அவள் புறம் திரும்பியவன், மீரா, எதை பத்தியும் யோசிக்காத, இப்ப அமைதியா தூங்கு. நம்ம வீட்டுல நம்ம கட்டில் ரொம்ப பெருசாவே இருக்கும், அங்க 3 பேர் படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை
என்று சாதாரணமாக கூற, அவள் முகத்திலும் அந்த வார்த்தைகளில் புன்முறுவல் ஏற்பட, அதை அவனிடம் காட்டாமல் மறைத்து கொண்டு இரவு விளக்கை ஒளிரவிட்டு மற்ற விளக்குகளை அணைத்துவிட்டு படுத்து கொண்டான்.